வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, சுக்கிர திசை என்ன செய்தது, குரு செவ்வாய் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் போட்டு அதில் விளக்க போகிறோம். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நாடி ஜோதிடத்தில் குரு ஜாதகர். அந்த குருவோடு செவ்வாய் சேரும்பொழுது என்னென்னலாம் செய்யும் அப்படின்றது தான் நம்ம எல்லா விதத்துலேயும் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் சுக்கிர தசை தான் போகுது இந்த ஜாதகிக்கு. பட் வாழ்க்கையினுடைய இயல்பு நிலையை அப்படியே தலைகீழாக மாற்றி விட்டு போகுது. அது எப்படின்றத நம்ம நாடி ஜோதிடத்தில் கிரகங்கள் வயசாக பார்க்கலாம். பிறக்கும்போது கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காங்க இந்த ஜாதகி. குரு செவ்வாய் மீனத்தில், ரிஷபத்தில் கேது சூரியன் புதன், மிதுனத்தில் சனி சுக்கிரன், விருச்சிகத்தில் ராகு சந்திரன். இப்படி அமைஞ்சிருக்கிற கிரக அமைப்பு இவங்களுக்கு புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை. சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறாங்க. இவங்க பிறக்கும்பொழுது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, விருச்சிக ராசி. அவங்களுடைய தசை புதன் திசையில் ஆரம்பித்து கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, இப்போ சந்திர தசை போயிட்டுருக்கு. ஆனால் 20 ஆண்டுகள் சுக்கிர தசை நடக்கும்பொழுது என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே குரு செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ சண்டை குணம் நிரம்பிய ஜாதகராக காணப்படுவார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, இது பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த ஜாதகத்தில் குரு செவ்வாய் சேர்ந்து இருக்குது. இவருடைய கணவன், இவர் இந்த ஜாதகியினுடைய சகோதரர்கள் குரு மீது மோதுவதால் அவர்களெல்லாம் நல்ல ஒரு கௌரவமாக, நல்ல பொறுப்பாக, நல்ல ஒரு மரியாதை நிமித்தமாக தான் இருப்பார்கள். குரு ஜாதகர், அந்த செவ்வாய் கணவன், செவ்வாய் பங்குதாரர், செவ்வாய் நண்பன், செவ்வாய் சகோதரர், இந்த அமைப்பெலாம் குரு கூட சேரும்பொழுது அந்த அமைப்பில் இந்த ஜாதகியை கம்பேர் பண்ணும்போது அவங்க எல்லாமே இயல்பு நிலையில் நல்லா இருப்பாங்க. ஏன்னா குரு. அதே இந்த ஜாதகி செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதுனால சண்டை மிகுந்த குணம் இருக்கும் இந்த ஜாதகிக்கிட்ட. இப்படி இருக்கும்பொழுது சுக்கிர தசை இவங்களுக்கு பயணம் பண்ணும்போது சுக்கிர தசையில் குரு புக்தியில் இவங்களுக்கு ஒரு விபத்து நடக்குது. என்ன விபத்துனா, வீட்டில் எல்லார் வீட்லேயும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை தான் வருது. அந்த சண்டையை ஒரு காரணமாக வச்சு இவங்க தற்கொலை எண்ணத்தை தூண்டி தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்பொழுது உடம்புல வந்து தீக்காயத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. அது ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது, சுக்கிர திசை தான் போகுது, குரு புக்தி, குரு வந்து செவ்வாயோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். ஆனால் செவ்வாய் மீது குரு போயிட்டு ஜாதகர் மோதலை, ஆனால் செவ்வாய் தான் குருவை நோக்கி பயணம் பண்ணுது. அப்படி இருந்தாலும் குரு செவ்வாய் சேர்க்கை பெற்று அதற்கு 5ஆம் இடத்தில் ராகு சந்திரன், அதுதான் அந்த மனம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தை தூண்டுவது யார்? சந்திரன். நீசம் பெற்று ராகு சந்திரன் செவ்வாய் குரு இயற்கையிலேயே பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் கோச்சாரத்தில் குரு வந்து வரும்பொழுது இவர்களுக்கு கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கிறார். அதில் வேற இவங்களுக்கு சுக்கிர தசை குரு புத்தி. ஏன் அது சுக்கிர தசையில் நடக்கணும் அப்படின்னு இருக்குதுன்னா, சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை. அதாவது பரிவர்த்தனை என்றது என்னென்னா, இயல்பாக போயிட்டுருக்கிற ஒரு லைஃப்பை அப்படியே தலைகீழ திருப்பி அப்படி போடும். சுக்கிரன் புதன் வீட்லேயும் புதன் சுக்கிரன் வீட்லேயும் இருக்கிறதுனால அந்த சுக்கிர தசையில் குரு புத்தி குரு செவ்வாயோட சேர்க்கை பெறதுனால இந்த விபத்து. அது வந்து கோச்சாரத்தில் ராகு 1, 5, 9 தொடர்பு பெறும்போது, கோச்சாரத்தில் குரு 1, 5, 9 தொடர்பு பெறும்போது, கோச்சாரத்தில் சனி 1, 5, 9 தொடர்பு பெறும்போதெல்லாம் இந்த நிகழ்வு நடந்தே தீரும். அதனால்தான் கோச்சாரமும் தசாபுத்தியும் கோயின்சிடாகக்கூடிய காலங்களில் எச்சரிக்கையாக இருக்கப்படும். அப்படி எச்சரிக்கையாக இருந்துட்டால் ஒன்றும் நடக்காத நின்றுமாலாம் கிடையாது, நடக்கும். அது தீரவே தீராது. அது பிரபஞ்சத்தினுடைய அனுமதி. அந்த நடக்கும்ன்றதை சொல்லிட்டோம்னா ஏதோ ஒரு ரூபத்தில் இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தது, வேற ஒரு ஜாதகங்களுக்கு வேற ஒரு மாதிரி நடக்கும். அது அவரவர்களுடைய ஃபேக்ட், அந்த வினையினுடைய அடிப்படையில் வந்து நடக்கும். ஆக மொத்தத்தில் சுக்கிர திசையாக இருந்தாலும் சரி, புதன் திசையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு திசையாக இருந்தாலும் சரி, 9 கிரகமும் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும்ன்றதை வந்து தெளிவாக நம்ம சொல்லலாம். இந்த குருவோடு செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர், அது குரு செவ்வாயாக இருக்கலாம், குரு சூரியனாக இருக்கலாம், குரு செவ்வாய் சூரியனாக இருக்கலாம். செவ்வாய் எந்த உறவுகளோடு சேருதோ அந்த உறவுகள் மூலியமாக காரியத்தை வந்து நடத்தும் இந்த பிரபஞ்சம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால தான் ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே செவ்வாய் ராகு கேது யாரோட தொடர்பு பெற்றிருக்கிறார்கள், அதனுடைய அமைப்பை பார்த்துட்டு அவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் எப்படி பயணம் பண்ணிகிட்ருக்கு. ஒரு சில பேருக்கு செவ்வாய் வந்து ஒரு வீட்டில் உட்காந்துருக்கும், 1, 5, 9 எந்த தொடர்பும் இருக்காது. ஆனால் அடுத்த கட்டத்தில் சூரியனையோ மற்ற கிரகத்தையோ தொடர்பு ஏறும்போது அவர் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய லெவலில் இருப்பார், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பார். அது ஏன்னாக்கா செவ்வாய் பெறும் வலிமை, செவ்வாய் தொடர்பு பெறும் கிரகம், அதன் மூலியமாக அந்த ஜாதகருக்கு. அதனால்தான் கடன் இல்லாத வாழ்வு யார் வாழறாங்கன்னா செவ்வாயை பார்க்க வேண்டும். அந்த செவ்வாய் யாரோட தொடர்பு பெற்றிருக்குது, அந்த தொடர்பு பெறும் உறவுகள் சூரியன்லேருந்து சனி ராகு கேது வரைக்கும் யார் யார் இருக்காங்க அந்த செவ்வாயோட தொடர்பு, அவங்களுக்கு அந்த நிமித்தங்கள் நடக்கும். அது ஏங்க செவ்வாயை இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, காலபுருஷனுக்கு தலை மேஷ வீடு, காலபுருஷனுக்கு 8 விருச்சிக வீடு, அதுக்கு அதிபதியாக வராரு. அதே போல் நாடி ஜோதிடத்தில் செவ்வாய்னா ஒரு மனிதனுடைய உடற்கூறு அப்படின்னு சொல்லுவோம். அந்த உடல் அமைப்பு, இந்த மனம் எண்ணக்கூடிய செயலை இந்த உடல் மூலியமாக தான் நம்ம ஒரு காரியத்தை செய்ய முடியும். சித்தின்றது புதன், செயல்ன்றது வந்து மனம். அதை வந்து இந்த உடல் வழியாக செய்யப்பட வேண்டும். அந்த உடல் தான் வந்து செவ்வாய். செவ்வாய் எந்த கிரகத்தோடு தொடர்பு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய காரத்தத்துவத்தில் மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அமைப்பு வந்து நிதர்சனமாக நடக்கும். அதை தான் இவங்களுக்கு சுக்கிர தசையில் குரு புத்தியில் இவங்களுக்கு அந்த விபத்து நடந்தது. இப்போ அதிலிருந்து மீண்டு வந்து அந்த இயல்பான வாழ்க்கையை இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது பரிவர்த்தனை, வக்கரம் அல்லது வந்து விளிம்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையை செஞ்சே தீரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் ஒரு ஜாதகத்தில் வக்கரம், பரிவர்த்தனை, விளிம்பு என்ற நிலை இருந்தால் அதன் மூலியமாக அந்த கிரகங்கள் மூலியமாக அது சொல்லும் உறவுகள் மூலியமாக அந்த செயல் நடத்தி கண்டிப்பாக கொடுக்குன்றதை தான் வந்து நாடி ஜோதிடத்தினுடைய முக்கிய பங்கு. அதில் இந்த ஜாதகிக்கு சுக்கிர தசையில் குரு புத்தியில் அந்த விபத்து நடந்ததுன்றதை வந்து தெள்ள தெளிவாக அந்த செயலை எடுத்து காமிக்குது. அது இதே வந்து அடுத்தது அதே சூரிய தசை, அடுத்தது சூரிய தசையில் சில விஷயங்களை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. எப்படின்னா நிலம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறாங்க, அனைத்து விஷயத்தையும் கொடுக்குது. ஏன்னா சூரியனுக்கு 2ல் வந்து சனி சுக்கிரன் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கக்கூடிய, ஏன்னா சூரிய தசை முழுவதும் 6 ஆண்டுகளும் நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறாங்க. ஏன்னாக்கா சூரியனுக்கு 2ல் சுக்கிரன் சனி, சூரியனுக்கு 2ல் புதன் சனி. ஏன்னா சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை பெறுதில்ல, அதனால் இவங்களுக்கு அந்த சூரிய தசை 6 ஆண்டுகளும் அமோகமான வளர்ச்சி, அமோகமான வாழ்க்கை அமைப்பு அதெல்லாம் உண்டு பண்ணி கொடுக்குது. அதற்கு என்ன காரணம்னா, அந்த சூரியன் சனி அயராத உழைப்பு, மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய செல்வ செழிப்பு உண்டு பண்ணும். எப்பயுமே சூரியன் சனி, குரு சனி, சுக்கிரன் சனி இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை வந்து காட்டக்கூடிய இடங்கள். இதுக்கு அடுத்தது சந்திர தசை வந்திருக்கு. சந்திரன் யாராக கூட இருக்காங்க? ராகுவாக கூட இருக்கான். இந்த சந்திர தசை ராகுன்னா மிக பிரம்மாண்டமான, சந்திரன் என்றால் மனம். இந்த மனம் 10 ஆண்டுகளும் அந்த ராகுவை நோக்கியே தான் பயணப்படணும். அதுதான் இந்த சந்திர தசை இந்த 10 ஆண்டுகள் இந்த ஜாதகிக்கு நடக்க போகுதுன்றதை நம்ம வந்து தெள்ள தெளிவாக எடுத்து சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளோடு அடுத்தடுத்த கிரகங்களுடைய ஜாதகங்களை அமைப்பை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.